ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே எழுந்திரிச்சு குளிச்சு karthigaideepam வேறு, சரி சாமி கும்பிடலாம்னு சொல்லிட்டு பூஜை சாமான்லாம் கழுவி குங்கும மஞ்சள்லாம் வைக்கலாம் சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். வீட்டில் 1000 வேலை பார்த்துடலாம், ஆனால் அதெல்லாம் கஷ்டமானு நமக்கு தெரியவே தெரியாது. இந்த பூஜை ரூமை சம்மந்தப்பட்ட ரிலேட்டடாக ஒர்க் மட்டும் பண்ணும்போது மட்டும் இருக்கலே ரொம்ப கஷ்டம். இந்த பூஜை சாமான்லாம் கழுவுறதுக்கு 1/2 அன் ஹவர் ஆகும். கழுவி தொடச்சி இவங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு பூவு போட்டு சாமி கும்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடும். நான் எப்பவுமே கார்த்திகை தீபத்துக்கு குத்து விளக்கும் அகல் விளக்கும் ஏத்துற வழக்கம். ஒரு சில பேர்லாம் வந்து அகல் விளக்கு மட்டும் தான் ஏத்துவாங்க. நான் குத்து விளக்கை ஏத்துற பார்த்து நிறைய பேர் வந்து என்ன புதுசா இருக்கே அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. என்ன மாதிரி நீங்களும் குத்து விளக்கு மட்டும் தான் ஏத்துவீங்களா இல்ல அகல் விளக்கு ஏத்துவீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வருஷம் முதல்ல விளக்கேத்த முடியுதான்னு பார்ப்போம். ஏன்னா அடிக்கிற மழைக்கு எனக்கே கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. நம்ம கடமையை நம்ம செய்வோம், மழையாவது புயலாவது பார்த்துக்கலாம் ஒரு பக்கம் சொல்லிட்டு கார்த்திகை தீபத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். பூஜை சாமான் ஃபுல்லாக ரெடி பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் சாமி ரூம்ல ஃபுல்லாக பூ போட்டுடலாம் சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கேன். பூ வாங்கலாம் கடைக்கு போகவே மாட்டேன், நிறைய வீடியோஸ்ல நான் சொல்லியிருப்பேன். ஆனா எங்க வீட்டு செடியில பூவே இல்லை. என்ன பண்றது, வேற வழியே இல்லை. கடையில தான் பூ வாங்கணும். போனா 1/4 கிலோ சாமந்தி 50 ரூபான்னு சொல்றாங்க. ரேட்லாம் பார்க்காம சாமிக்கு பூ கட்டி போட்டேன். கார்த்திகை தீபத்துக்கு ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபாஸ்டிங்ல இருந்து ஈவினிங் தான் சாமி கும்பிடுவாங்க. நாங்கள் அப்படிலாம் இல்லை, ஃபாஸ்டிங் இருப்போம். மார்னிங் மட்டும் இருந்துட்டு ஆஃப்டர்நூன் வடை, பாயாசம், யூஸ்வல் சாம்பார், ரசம் எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டு விரதத்தை கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக வடையை மட்டும் தட்டி போட்டுடலாம். அப்போ தான் சூடாக இருக்கும். சாமி சாப்பிட்றதுக்கு இல்லை, நாம சாப்பிட்றதுக்கு. எல்லா வேலையும் பார்த்து முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக வடையும் அப்பளத்தையும் பொரிச்சு எடுத்துருவேன். இது ரெண்டுமே சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் லாஸ்ட்டாக செய்வேன். அதே மாதிரி வடையை வந்து மொத்தமாக சுட்டுற மாட்டேன். இலை போடுறதுக்கு மட்டும் கொஞ்சமாக வடை சுட்டு எடுத்துக்கிடுவேன். ரைஸு, சாம்பார், வாழைக்காய் ஃப்ரை, பாயாசம், அப்பளம், வடை எல்லாம் ரெடியாக ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. சாமி ரூமில் இலை போட்டு சாமி கும்பிட்டுற வேண்டியதுதான். ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி சமையல் தான் செஞ்சு சாமிக்கு படைப்போம். நீங்கள் எப்படி சாமி கும்பிடுவீங்க, என்ன மாதிரி டிஷ்லாம் செஞ்சு சாமி கும்பிடுவீங்க, மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.